கிராண்ட் குஜராத் யாத்ரா நம்ம GV tour planners introduce பண்ணிருக்க ஸ்பெஷல் யாத்ரா.
குஜராத் அண்ட் மத்திய பிரதேஷ்ல இருக்கிற நாலு பவர்ஃபுல் ஜோதிலிங்கத்தை எல்லாம் விசிட் பண்ண போறோம்.
Somanathan temple, Nageswarar temple, Mahakaleshwarar temple, Omkareshwarar temple இதெல்லாம் ஒரே யாத்ரால பார்க்க போறோம்.
மேலும் கடல் உள்வாங்கும் அதிசய கோயில் நிஷ்கலாங் மகாதேவ் கோயிலையும் விசிட் பண்ண போறோம்.
வேர்ல்ட் டாலஸ்ட் ஸ்டாச்சுங்கிற வல்லபாய் ஸ்டாச்சுவும் பார்க்க போறோம். நெக்ஸ்ட் துவாரக்ல இருக்கிற கிருஷ்ணன் கோயில் பார்த்துட்டு காந்தி பிறந்த மண்ணான போர்பந்தர்ல இருக்கிற நினைவு சின்னம் கீர்த்தி மந்திரையும் விசிட் பண்ண போறோம்.
27th October Chennai சென்ட்ரல்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுற இந்த ட்ரிப்ல
3 ஸ்டார் ஏசி ஹோட்டல்ல ஒரு ஸ்டே பண்ணிட்டு 3 டைம்ஸ் டேஸ்டான ஃபுட்டையும் என்ஜாய் பண்ணிட்டு உங்களை சேஃபா கைட் பண்ண தமிழ் தெரிஞ்ச tour மேனேஜரோட சைட் சீயிங். இந்த ஸ்பெஷல் கிராண்ட் பேக்கேஜை 34,500க்கே ஆஃபர் பண்ணியிருக்காங்க. இன்னும் ஏன் வெயிட் பண்றீங்க? இப்பவே ஃபோன் எடுங்க, உங்க சீட்ஸை புக் பண்ணுங்க. ஃபார் மோர் டீடைல்ஸ் ஸ்கிரீன்ல தெரியற நம்பருக்கு கால் பண்ணுங்க.